ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடியான கிரகங்களின் நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறதுங்க. இந்த தாக்கத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு விதங்களில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சில ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு ராஜ யோகங்கள் உருவாகும். அந்த வகையில் சிம்ம ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், என்னென்ன நிலைப்பாடுகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தின் கடைசி பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உறவினர்களின் மூலமாக கலகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால ரொம்பவும் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்திலையும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாகவும் கவனத்தோடு இருப்பது, தேவையில்லாத மருத்துவ செலவுகளை தவிர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் பொருளாதார ரீதியாக சிறப்பாகவே அமையப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமாக இருப்பது வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க மிகப்பெரிய அளவில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள், திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. செல்லக்கூடிய பயணங்கள் ஒரு விதத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தாலும் மற்றொரு புறம் உங்களுக்கு அலைச்சலையும் உடல் சோர்வையும் ஏற்படுத்தலாம். இதன் கோவ இதன் காரணமாக உங்களுக்கு பார்த்தோன்னா டென்ஷன், கோபம் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். வேலை பளுவும் சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை ஆற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா தங்களின் தரத்தை விட தீயோரோடு சகவாசத்தை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தீயோரு தீயோரோடு இருக்கக்கூடிய சகவாசத்தை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு சஞ்சாரத்தால் தெய்வ அனுகூலத்தால் விடுபட்டு முன்னேற்றம் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல உறவினர்கள் வகையில் வீண் மனக்கசப்புகள் ஏற்படத்தாங்க செய்யும். வெளியூர் பயணங்கள் அடிக்கடி ஏற்படலாம். உங்களினுடைய அதீத உழைப்பின் மூலமே அனைத்து நற்பலன்களையும் தங்களால் பெற முடியும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஒருபுறம் சங்கடங்களையும் சவால்களையும் எதிர்கொண்டாலும் குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம், அன்பு, ஒற்றுமை நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகம் பார்க்கிறவங்க முன்னேற்றத்தையும் காண்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு முன்பாக ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனைகளை மேற்கொள்ள பாருங்க. உங்களுடைய அறிவை பயன்படுத்தி ஏற்றம் காணலாம். கலை கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவாங்க. புகழ் பாராட்டு கிடைக்கப்பெறுவாங்க. இந்த காலகட்டத்தில் பொதுநல சேவகர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைய வாய்ப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவியையும் அடையலாம். இருந்தாலும் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமாகவே காணப்படுவாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நன்மை தீமை பற்றி கவலைப்படாம உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்வீங்க. போட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனக்கசப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல கடன் தொடர்பான பிரச்சனைகள் சற்று தலை தூக்கவும் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. மனக்குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியமும் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சின்ன விஷயத்திற்கு கூட பெரிய அளவில் கோபம் வரலாம் அப்படிங்கிறதுனால நிதானமாக இருப்பது நன்மையை தருங்க. வேற்று மொழி பேசக்கூடிய நபரால நன்மைகள் உண்டாக வருவீங்க. இந்த காலகட்டத்தில் புத்தி சாதுரியத்தால் இதையும் சமாளிப்பீங்க. வீண் அலைச்சல் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு சற்று கால தாமதமாகும். இதன் காரணமாக உங்களுக்கு சில கவலை இல்லை டென்ஷன் உருவாகலாம். அதே மாதிரி நட நடந்து கொள்ளாதது அப்படி, அதாவது நீங்கள் நினைச்சது நினைச்சபடி நடக்கலை அப்படிங்கிறதே வந்து மற்றொரு புறம் உங்களுக்கு வந்து டென்ஷன் கோபத்தையும் அது ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதனால அலைச்சல்களும் உருவாகத்தான் செய்யும். வியாபார விரிவாக்கம் தொடர்பான பணிகளில் இடையூறுகளும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் க கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அமைதியாக இருப்பது சால சிறந்ததுங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருப்பீங்க. காரியத்தில் கண்ணும் கருத்துமா செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. வியாபாரத்திலையும் வேலைகளையும் யாரும் எதிர்பார்க்காத திருப்பத்தை கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். முதியவர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துங்க.
வீட்டில் சுப செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். நண்பர்களோடு உறவுகளோடு நேரத்தை செலவு செய்வீங்க. ஒரு புறம் நண்பர்களோடும் உறவுகளோடும் நேரத்தை செலவிட்டாலும் மற்றொரு புறம் அவர்களால் க கலகமோ இல்லை எதிர்பாராத வகையில் மறைமுகமான பிரச்சனைகளும் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் பேசும்போதும் பழகும்போதும் உஷாராக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. உங்கள் மீது விழக்கூடிய வீண் பழி அப்படிங்கிறது இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் விபரீதத்தையும் கொண்டு வரலாம். அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. எந்த இடத்துல யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருங்க. அதே மாதிரி யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. இந்த இரண்டு விஷயமே தங்களுக்கு வீண் பழியை ஏற்படுத்திவிடும். அதனால் கொஞ்சம் க கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணுங்க. அதே சமயம் உங்களுடைய வேலையில் வியாபாரத்தில் தங்களுடைய திறமை வெளிப்படுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடக்க பாருங்க. வாக்குவாதம் செய்ய வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ள பாருங்க. யாரிடமும் ஈகோ பார்க்க வேண்டாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். அதே சமயம் தங்களுடைய கடினமான முயற்சிகள் தங்களுக்கு நிச்சயம் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வருங்க. புதுசாக இடமாற்றம் தேவை, புது வீடு பார்க்க வேண்டும், புது வண்டி வாகனம் வாங்க வேண்டும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்கிறதுல சிறு கால தாமதமாகத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து நினச்சது நடக்கலை அப்படின்ற வருத்தம் இந்த காலத்தில் வேணா, அது நடக்காது. அதனால் அதை அதை பற்றிய ஒரு எதிர்பார்ப்பையும் இந்த நேரத்தில் வைத்து கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி வந்து வேலையில் கொஞ்சம் உடல் அசதி இருக்குங்க. நேரம் கிடைக்கும் போது ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க, அது ரொம்ப முக்கியம். வீட்டில் தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் மீண்டும் நடக்க ஆரம்பிக்கும். சுப செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகவும் ஆரம்பிச்சிடுங்க. வருமானம் ஒரு புறம் பெருகினாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் மற்றொரு புறம் அதிகரித்து கொண்டே தான் போகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்வது அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஓரளவுக்கு தேவைக்கு ஏற்ப கையில் வந்து பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாகவே மனதில் ஒரு விதமான நிம்மதி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் வேலையில் வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்க வேண்டாங்க. உறவுகளோடு மற்ற நண்பர்களோடு பேசும்போது கவனமாக இருக்க பாருங்க. தங்களுடைய பர்சனல் விஷயங்களை வெளியே சொல்ல வேண்டாம். மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கை இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. தைரியத்தோடு இருப்பீங்க. துணிச்சலோடு எல்லா வேலையுமே இறங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையும் தைரியம் சற்று கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளை போட்டி போட்டு கொண்டு நீங்கள் ஜெயிக்கவும் ஆரம்பிப்பீங்க. வேலைகளையும் வியாபாரத்திலையும் தங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். செய்த தவற முகத்துக்கு நேராக சொல்லக்கூடிய தைரியம் வெளிப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். இதனாலேயே புதிய எதிரிகள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கவனமாக இருந்து கொள்ள பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லணும். ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சிக்கல்கள், ஒரு கலவையான நிலைகள் ஏற்பட்டாலும் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதி, அதாவது இருபதாம் தேதிக்கு மேலே பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாக வேண்டி வரும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதிலும் முக்கியமாக சிந்தித்து செயல்பட பாருங்க. நிதானம், பொறுமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன தோல்விகள் அவ்வப்போது வந்து தாங்க போகும்.